நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நிறைய துர்நாற்றமான வாழ்வு வாழ்கிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை. அது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வார்த்தை தான் சொல்றோம்னு நினைக்கிறோம். ஆனா அந்த கெட்ட வார்த்தையின் மூலமாக நம்ம துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்றோம். நம்முடைய சாட்சி கெட்டு போகிறதா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா கர்த்தரை முன் வைக்காதது ஒரு துர்நாற்றமான வாழ்வு, துர்க்கந்தமான வாழ்வுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுங்கிற பேர்ல செய்கிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆபாச பேச்சுக்கள், ஆபாச ட்ரெஸ் போடுறது, அதே போல பார்த்தீங்கன்னா ரீல்ஸுங்கிற பேர்ல செய்கிற காரியங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிறதாக, துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கிறது. பெருமை பேசுகிறது, பொறாமையினால, பெருந்தீனியினால, சோம்பல்னால, கோபம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா துர்நாற்றமான வாழ்க்கை வாழுகிறது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அடுத்தது வாக்குவாதம், சண்டை. சண்டை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீயா நானான்னு பார்த்து நம்ம என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்றோம். ஆனா அந்த இடத்துல துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கு, கெட்ட வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கிறது. ஈகோ பார்க்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்கும் பொழுது அந்த வாழ்வு நல்ல வாழ்வா இருக்கிறது இல்லை. இதைத்தான் வேதத்துல வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல கிறிஸ்துவினுடைய வாசனையா இருக்கிற நம்ம சில நேரங்கள்ல மரண வாசனையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப கெட்டுப்போன வாழ்க்கை வாழாமல் நம்ம நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறது கர்த்தர் விரும்புகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா